முந்தைய பதிவில் பார்த்தது போல் இந்திர பகவான் மக்களுக்கு மழை நேரம் வானிலையெல்லாம் கணித்து நன்மை செய்தவர். ஆனா இவருக்கு இந்திரன் என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? அதற்கான சூப்பர் உதாரணம் இந்த திருக்குறள் தான். ஐந்தவித்தன் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. இதன் பொருள் என்னவென்றா, ஒருவன் தன் ஐம்புலன்களை கண், காது, மூக்கு, வாய், மெய் இதையெல்லாம் கட்டுப்படுத்தினா அவனுக்கு அளவுக்கரிய சக்திகள் கிடைக்கும். அதனால்தான் இந்திர பகவான் தியானத்தின் மூலம் அஷ்டமா சித்திகள் அடைந்தார். அதில் ஒரு சக்தி லஹிமா சக்தி. அதுல தான் வானத்தில் பறந்தார், மேகங்களை கணித்து மக்களுக்கு சேவை செய்தார். இந்த சக்தியை பெற்றதால் தான் அவர் ஐந்திரன், அதாவது ஐந்து புலன்களையும் அடக்கியவன் என்றால் தான் பொருள். அந்த பெயர் தான் காலப்போக்கில் மாறி இந்திரன் ஆகிவிட்டது. அதனால்தான் மருத நிலத்திற்கு கடவுளாக இந்திர பகவான் தமிழர்களால் போற்றப்படுகிறார், புகழப்படுகிறார். இது உங்களுக்கு புதுசா இருந்தா தயவு செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். அடுத்த பதிவில் கூடுதல் தகவல்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.